எல்லோரும் தயாராக இருக்கிறீர்களா?
இருக்கிறோம் அண்ணா.
இவங்க என்ன ரகம்னே தெரியலையே. என்னைய வச்சு ஒண்ணு காமெடி கிமெடி பண்ணலையே. அப்படி எல்லாம் பார்க்கப்படாது. ஆஹா, அச்சரா ஆரம்பிச்சிட்டாங்களா? தெரியாம கேட்டுட்டா, தெரியாம கேட்டுட்டா. ஐயோ, எவனே தெரியல எனக்கு. ஐயப்பா வளைச்சா சொல்றானே. இவனுக்கு உடம்பு இருக்க அளவுக்கு மூளை கிடையாது. நம்ம நடந்தா அவனும் நடக்கிறான். ஓடுறதா நிக்கிறதா தெரியலையே.
டேய், என்னடா
என்னமோ பண்ற போய் அடிக்கிற அடியில மூஞ்சி முகரையெல்லாம் பஞ்சர. நீ பாக்குற சகல என் அடிய பார்த்தது இல்லையா? பார் என்ன அடிங்கிறத மட்டும். அடே ஓன்னா மட்டும் உன்னை விட்டுருவோமா? எடுத்தேம்பாரு ஓட்டம். மார்க்கெட்டில் கூட நான் பார்க்கலையே அப்படி ஒரு ஓட்டம். அப்படி ஓடியும் சாட் ரூட்ல வந்து விட்டாம்பார் வளாவுல கத்திய. என்னை தாண்டா ஈஸியா அடிச்சு போடுறீங்க.
உனக்கு வந்துட்டு 2 பாயிண்ட்ஸ்,
எல்லாரும் ஒண்ணுதான்.
1 பாயிண்ட், 1 பாயிண்ட். இப்போ வந்துட்டு ரவுண்ட் 2 வா.
என்ன ஒரு வேலையும் காணா? கண்ணுல போட்டுருந்தா என்ன ஆயிருப்பேன்? நான் மூடிக்கிட்டு நல்லா கிறு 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 கிறுன்னு சுத்தி நில்லு பாப்பா. ஆமா, ஆளை பார்த்தா கொஞ்சம் உங்களுக்கு மாதிரி தான் இருக்கான்.
உயிரே தப்பிச்சு எப்படியாவது ஓடிவிடு. ஐயோ வருதே, மூதேவி வருதே.
என்ன சித்தப்பு தேறி? ஒரு மனிதனுக்கு வாழ்க்கையில அடி விடலாம், அடியே வாழ்க்கையா இருந்தா எப்படி?
படைப்பா, ரொம்ப நேரம் எடுத்துக்காத, சீக்கிரமா முடிச்சிட்டு வீட்டுக்கு வந்து.
என்னடா அது புது ட்ரெண்டா இருக்கு, புதுசு புதுசா கண்டுபிடிச்சு அடிக்கிறாங்களே. நான் என்ன பண்ண?
வேண்டாம் ஏட்டையா, ஓவரா ரிஸ்க் எடுத்துட்டு இருக்கீங்க.
ரிஸ்க் எடுக்கிறலாம் எனக்கு ரஸ்க் சாப்பிடுற மாதிரி. யார் இது? சித்தப்பு, நீங்க எப்ப வந்தீங்க?
என்ன நீ பார்க்கவே இல்லையா?
இல்லையா சித்தப்பு, உட்காருங்க மேல உட்காரு.
ஓரமா நல்லு. உனக்கெல்லாம் எவ்வளவு திமிரு! ஒரு புல்லட்டு பாட்டி சொல்லிக்கிட்டு இருக்க, கேட்காம நின்னுக்கிட்டா இருக்க நீ. உனக்கெல்லாம் எவ்வளவு நக்கல் உனக்கு! வாராயா, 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 என்னை ஒண்ணும் செஞ்சிடாத. ஐயோ அம்மா, ஐயா காப்பாத்துக்க.
இந்த ட்ரிப் அடி கொஞ்சம் ஓவரா.
நீ ஒரு வீரனை அடிச்சிருந்தேன்னா நானே தலைமை வாங்கி இந்த கோப்பையை உனக்கு வாங்கி கொடுத்திருப்பேன். நீ அடிச்சது ஒரு புள்ள பூச்சிய, அதனால உனக்கு ஒரு வெஞ்சன கிண்ணம் கூட கிடையாதுடா.
டேய், அப்ப நீ என்ன அடிச்சு ஃபேமஸ் ஆலாம் பாக்குற?
அந்த பயம் இருக்கட்டும், வா சுருதி. ரெண்டு தலையும் ஒன்னா ஒட்டுங்க. எதுக்கு? ஒரே வெட்டுல ரெண்டு தலையும் பந்து மாதிரி ஓடுறதுக்கு ஒட்டுறா. அப்படி திரும்படா. அப்பாடா.
நான் வந்து 2 points, Rajun 2 points, Arshad 2 points, Jeffrey மட்டும் நம்பர் 1 தலைவன் 1 பாயிண்ட்ஸ்.
நான் நம்பர் 1.